என் பேர் வேதா ஸ்ரீ. நான் துபாயில் இந்தியன் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். தேசப்பத்தர் பாடலை நான் பாட போகிறேன். பாருக்குள்ளே நாடு பாரத நாடுங்க, அதை எடுத்து சொல்லி பெருமையோட பாட போறேங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க, அதை எடுத்து சொல்லி பெருமையோட பாட போறேங்க. அஞ்சா நெஞ்சம் கொண்டு சுபாஷ் சந்திர போஸுங்க, அஞ்சா நெஞ்சம் கொண்டு சுபாஷ் சந்திர போஸுங்க. அவரை நினைச்சாலே போதுங்க, வீரம் தனா பேசுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க, அவரு பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோட பாட போறேங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க, அதை எடுத்து சொல்லி பெருமையோட பாட போறோங்க. அகிம்சையிலே போராடி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார் காந்தி தாத்தா. அகிம்சை வழியில் போராடி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார் காந்தி தாத்தா. அவர் பிறந்த நாடுங்க, அவர் பிறந்த நாடுங்க, பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோட பாட போறேங்க. வந்தே மாதனம், வந்தே மாதனம். நன்றி, வணக்கம்.